வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு ஒரு இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சின்னு சொல்லலாம். அதாவது இறுதி கட்டம்னா தீர்ப்பு வர்றதுக்கான நெருங்கி இறுதி கட்டம் இல்லை. அந்த நம்ம கேட்ட கோரிக்கை ஆட்சேபனை மனு போட்டோம் இல்லையா, அது பற்றிய ஒரு முடிவுக்கு வரக்கூடிய இறுதி கட்டத்தை நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். நேற்று நான் உங்களுக்கு வீடியோ போடலான்னு நினச்சிருந்தேன். பட்டு பாப்பா மோகன் சாரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர் ரொம்ப பிஸியாக இருந்தனால அவரை ரீச் பண்ண முடியல. இன்றைக்கி காலையில் தொடர்பு கொள்ளும்போது அவர் இப்போ பிஸியாக தான் இருந்தார். ஆனாலும் நமக்கு மக்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லணுங்கிறதுக்காக நான் ஒரு விடுத்த கோரிக்கையை ஏற்று அவர் வந்து கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத அவர் வாயாலே சொல்கிறார். இதை அவரை தவிர வேறு யாராலையுமே கோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு விவரமாக சொல்ல முடியாது அப்படிங்கிறனால அவருடைய வாக்குமூலத்தை பெற்று நான் அந்த வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அதாவது நாம் வந்து கேட்ட கோரிக்கைகள் அதெல்லாம் அவங்க தரல அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும், ஆட்சேபனை மனு போட்டோம் இல்லையா, அதை எதிர்த்து அவங்க பதில் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க போலீஸ் தரப்பில். அந்த பதில் மனு மீதான விசாரணை, அதாவது அவங்க பதில் மனு இப்படி கொடுத்துருக்காங்க, நாங்கள் சயின்டிஃபிக் அறிவியல் பூர்வமாக எல்லாத்தையுமே ஆதாரத்தை சேகரிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்ன விஷயமாகட்டும், இவங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்ன விஷயமாகட்டும், எல்லாத்தையுமே நம்ம ஆட்சேபனை மனு தெரிவிச்சிருந்தாலும் அதுக்கு வந்து ஆர்குமெண்ட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வரும். இதை வந்து போலீஸ் தரப்பில் இந்த மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கான ஆர்குமெண்ட் தான் நேற்று நடந்தது. கிட்டத்தட்ட காலையில் ஆரம்பித்து மதிய உணவு இடைவேளை வரைக்கும் நீண்டு கொண்டு போன அந்த ஆர்குமெண்ட்டில் வந்து அனல் பறந்தது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பாப்பா மோகன் சார் வந்து ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காரு. நம்ம தரப்பு வாதங்களை கோர்வையாக ஆர்கியூ பண்ணியிருக்காரு. அவர் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் ஆர்வமாக இருந்தாரோ அந்த ஆர்வத்தை முழுசாக இறக்கி அவர் வந்து இந்த விவாதத்தில் பங்கெடுத்துட்டு அவரோட வாத திறமையை காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன ஆர்குமெண்ட் பண்ணார் அப்படிங்கிறத நான் சொல்கிறத விட அவர் வாயால் சொல்கிறத நீங்கள் கேட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால அவருடைய ஆடியோ ஒளிப்பதிவை பேட்டியை வந்து இந்த இதோட இணைச்சிருக்கேன். நீங்கள் அதை கேட்டுக்கு தெரிஞ்சுக்கிட்டுங்க. இந்த வழக்கு விசாரணையை வந்து அடுத்த மாதம் 11ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சுருக்காங்க. அப்போ வந்து உங்கள் தரப்பில் ஏதாவது எக்ஸ்ட்ரா விளக்கம் கொடுக்க வேண்டி இருந்தாக்கா அதை வந்து எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கலாம், அன்னைக்கு வந்து நீங்கள் ஆர்குமெண்ட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அன்னைக்கே நான் ஒரு தீர்ப்பை கொடுத்தாலும் கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா அடுத்த ஒரு சிட்டிங் போட்டு அடுத்த வாய்தாவில் வந்து உங்களுக்கு நான் வந்து என்ன முடிவு அப்படிங்கிறத நான் தெரிவிச்சிருவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த நீதியரசர் வந்து Appoint பண்ணி 4 நாள் தான் ஆகுது. ஸோ இந்த வழக்கு பற்றின பூரா விவரத்தையும் நான் கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்கு. அதனால் அதுக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். அதையும் நான் படிச்சுக்கிறேன். உங்கள் தரப்பில் ஏதாவது நீங்கள் சொல்லணும், மேற்கொண்டு இப்போ சொன்னது தவிர விடுபட்டு போன விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதையும் நீங்கள் வந்து 11ஆம் தேதி வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா பாப்பா மோகன் சார் தெரிவிச்சிருக்காரு. ஸோ 11/6 வந்து அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறது தெரிய வரும். அன்னைக்கே அவர் வந்து நீதியரசர் வந்து முடிவு அறிவிப்பாரா அல்லது அடுத்த 11/6 நடக்கக்கூடிய வாதங்களை வச்சு அதுக்கு அடுத்து ஒரு டேட் போட்டு அப்போ முடிவு அறிவிப்பாராங்கிறது 11ஆம் தேதி தான் தெரியும். ஸோ நம்ம வந்து இந்த வழக்கோடைய இறுதி கட்டம், அதாவது இந்த எதிர்ப்பு மனு ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை பொறுத்த வரைக்கும் உள்ள இறுதி கட்டத்தை வந்து நம்ம நெருங்கிட்டதாக எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் நடந்தது. இது வந்து பாப்பா மோகன் சார் உள்ள கோர்ட்டு உள்ள என்ன ஆர்கியூமெண்ட் பண்ணாரு அப்படிங்கிறத அவர் சொல்ல கேளுங்க.
வணக்கம் பாப்பா மோகன் சார்.
வணக்கம் வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி சார்.
நமது ஸ்ரீ ஆமாம் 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 ஆமாம்.
1.5 மணி நேரம் வாதாடினீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அது நல்ல ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு திறமையான நடுவர் வந்தார். இப்போ அவர் வந்து 4 நாள் தான் ஆச்சுன்னு சொன்னாங்க.
ஆ
அவர் ரொம்ப அகடமிக்காக ரொம்ப பிரில்லியண்டான ஒருத்தர் கேள்விப்பட்டேன்.
ஆ
அதே மட்டுமல்ல, உட்காந்து பார்த்தபோதே படபடப்படன்னு 4 வழக்கு முடிச்சிட்டார், அப்படியே செஷன்ஸ் கேசஸ்.
ஆ
அப்புறம் நம்ம வழக்கு எடுத்தாங்க. இது வந்து அப்புறம் நம்ம வந்து அந்த வழக்கினுடைய எந்த அடிப்படையில் நம்ம வந்து ஆட்சேபனை மனு போட்டிருக்கிறோங்கிறத துவக்கத்தில் நாம் சொன்னோம். இது ஆரம்பத்திலேயே இந்த வழக்கில் வந்து ரவிக்குமார் வந்து ஃபோன் பண்ணி சொல்லி தான் நம்ம ரவிக்குமாருடைய மனைவி சாந்தி ஃபோன் பண்ணி சொல்லி தான் நம்ம இவங்க செல்வி போகிறாங்க.
ம்
அந்த மாதிரி போகிற வழியிலேயே அவங்க வந்து kallakurichi மருத்துவமனையில் வந்து தன்னுடைய பொண்ணுடைய உடல் எடுத்து படுத்தா சொல்லவும் அங்கே போய் பார்க்குறாங்க.
ம்
அங்கே பார்த்தா காயங்களோடு இருக்காங்க, ஸ்ட்ரெச்சரில் எல்லாம் ரத்தம் இருக்குது, யாருமே பதில் சொல்லல.
ம்
அங்கிருந்து திரும்பி விடுதிக்கு வந்து பார்க்கும்போது எந்த இடத்துல விழுந்தா சொல்கிறாங்களோ அந்த இடத்துல எந்த விதமான வந்து தடையுமே இல்லை, ரத்தமெல்லாம் இல்லை.
ம்
ஆனால் காவல்துறையுடைய டிஎஸ்பியாக இருக்கிற வந்து ராஜலட்சுமியும் இன்ஸ்பெக்டர் தனசேகரன் போலீஸில் வந்துடுறாங்க.
ம்
அப்புறமேல அவங்க கேட்டு தான் 11 மணிக்கு வந்து இவங்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் வாங்கி எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்
அப்போ காலையில் 5:14 மணிக்கு வந்து மண்ணாங்கட்டியின் வாட்ச்மேன் பார்த்து அதை தகவல் கொடுத்து தான் வந்து அந்த வந்து விடுதியுடைய வார்டுன்னு அப்புறம் சாந்தி தகவல் கொடுத்து அவங்க பையன் உட்பட எல்லாம் வந்துடுறாங்க இதில் வந்து.
ம்
அப்போ இவங்க எப்படி வந்து வந்து இதில் வந்து ஏற்கனவே காவல்துறைக்கு தொலைபேசி மூலியமாக கொடுத்து தெய்வேந்திரன் சொல்லக்கூடிய சின்ன சேலம் எஸ்ஐ வாங்கி சந்திரசேகர் இன்ஸ்பெக்டர் சொல்லி டிஎஸ்பி ராஜலட்சுமி வந்து வந்து இன்வெஸ்டிகேஷன் பிகின் பண்ணிட்டாங்க.
ம்
பண்ணி அந்த இடத்துல இருக்கிற தடயங்கள் போக்குவரத்துலாம் இவங்க தான் வந்து முன்னணியில் படுத்திருக்காங்க போறாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது 11 மணிக்கு வாங்கியிருக்கக்கூடிய புகாருடைய எவிடன்ஸ் வேல்யூ என்ன, அதுக்கு முன்னால் நடந்திருக்கக்கூடிய அந்த எவிடன்ஸ் ஏன் சப்போர்ட் பண்ணாங்க? ஆனால் ஒத்துக்கிறாங்க அதை அவங்க போட்டுருக்க ஆட்சேபனை இல்லை, நம்ம போட்ட மனு இல்லை.
ம் ம் ம்
அப்போ இதுலேருந்தே முதல்ல சந்தேகம் ஏற்படுது. அப்புறம் தான் அந்த அம்மா வந்து கதறி அழுகுறாங்க, எந்த விதமான தகவலும் இல்லை. அதுலேருந்து தான் வந்து ஏற்கனவே கொடுத்துக்கிற புகார்லேயே இது ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு வல்லுறவு வன்புணர்வு வழக்காக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, துன்புறுத்திருக்காங்க, இளவர் வேற அப்படின்னு இருக்கும்போது ஃபோக்ஸோ ஆக்ட்ல ஏன் போடல?
ம் ம் ம்
174 மட்டும் தான் போட்டாங்க. அப்புறமேல் மீண்டும் 305ங்கிறது வந்து இளைஞரார் தற்கொலை பண்ணதுக்கு முயற்சி பண்ணுறது. அப்போ ஏன் எஃப்ஐஆர் போடல?
ம்
ரெண்டாவது விஷயம் வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபோக்ஸோ ஆக்டில் போட்டிருந்தா அதனுடைய புலன் விசாரணை தன்மையே வேற, ரெண்டு பண்ணல.
ம்
ரெண்டாவது அர்த்தம், சிபிசிஐடிக்கு மாத்துறதுக்கு முன்னாலேயே வந்து டிஜிபி சைலேந்திரகுமார் அங்கே வந்து இது தற்கொலை டிக்ளேர் பண்றாரு.
ம்
விசாரணையே துவக்காத போது ஒரு டிஜிபியை வந்து தற்கொலை எப்படி பண்றாரு? சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஒரு சமூக வலைதளத்தில் வந்து ஒரு மோசமான முறையில் அவங்களுடைய கேரக்டரை பற்றிலாம் வந்து தவறாக பேசுனாரு. அப்போ இந்த ரவிக்குமாருங்க ஆளுக்கு வந்து ஏற்கனவே 2 வழக்கில் வந்து ராஜான்னு ஒருத்தன் வந்து கொலை செய்யப்பட்ட வழக்குலையும் அதில் குற்றச்சாட்டுலாம் போட்டு ரவிக்குமார் அக்யூஸ் வந்திருக்காரு 2007.
ம் ம் ம்
அந்த வழக்கில் வந்து சாட்சிகளை சரியாக சொல்ல முடியாதனால தப்பிச்சிடுறாரு. இன்னொரு வழக்கு வந்து பதிவு செய்யப்படுது, அது சார்ஜ் ஷீட்டே போடல.
ம்
இதெல்லாம் ஒத்துக்கிறாங்க அவங்க அப்ஜெக்ஷன்லேயே.
ம்
அப்போ அவருக்கு வந்து அதிகார பலம், பணபலம், ஆளுங்கட்சியுடைய பலம் எல்லாம் இருக்கிற காரணத்தினால இந்த வழக்கை திட்டமிட்டே வந்து துவக்கத்திலேருந்து அது தற்கொலை மாதிரி கொண்டு இருக்காங்க.
ம் ம் ம்
என்னுடைய ஒரே ஒரு கேள்வி என்னன்னு கேட்டால், சாந்தி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற போது 3 அடுக்கு மாடியிலிருந்து விழுந்தாங்கிறது எப்படி தெரியும்? அவங்க பார்த்தாங்களா?
ம்
மண்ணாங்கட்டியும் பார்க்கல, யாரும் பார்க்கலங்கிறத உங்க கேஸே. அப்போ 3 அடுக்கு மாடியிலேருந்து விழுந்தாங்கிற விஷயத்தை எப்படி சாந்தி அவங்க தகவல் சொன்னாங்க?
ம் ஆ
அப்போ அதுலேருந்தே சந்தேகம் வருது இல்லை. இப்போ அவங்க மேலேருந்து விழுந்தாங்களா அல்லது எப்படி கொண்டு விழுந்தாங்கிறது யாருக்கும் தெரியாது, நேரடியாக பார்த்த சாட்சியம் இல்லை.
ஆமா, ஆதாரம் நேரடி சாட்சி இல்லை.
ஆமாம், இது ரெண்டாவது பாயிண்ட் எடுத்தோம். அப்புறம் அந்த இடத்துல சிசிடிவி நிறைய இருக்கு பூராமே, ஆனால் அது மட்டும் பிளாக் ஸ்பாட்னு சொல்கிறாங்க ஒன்று.
ம்
அடுத்தபடியாக 2, அந்த பெண் டீச்சரை விடுதி வார்டனையும் இன்னொரு டீச்சரையும் கைது பண்ணதுக்கு அப்புறமேலு அவங்க கொடுத்த ஒப்பு வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் ரவிக்குமாரையும் சாந்தியும் சிவசங்கரையும் கைது பண்ணுறாங்க. 5 பேர் வந்துடுறாங்க, உள்ளே வந்துடுறாங்க.
ம் ம்
சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில் நீங்கள் வந்து பெயில் போடுறாங்க, பெயில் டிஸ்மிஸ் ஆகுது, ஹைகோர்ட் போகிறாங்க.
ம்
இந்த விசாரணையில் வந்து இன்னொரு புது மருத்துவர் ஒருத்தர் போடணுங்கிறதுக்காக கோகுல்ராஜ் கேஸ் மாதிரி பண்ண சொல்லி சங்கரசுப்பு வச்சு பெயில் பண்ணுறாங்க.
ம்
ஆனால் வந்து அந்த கோரிக்கையை வந்து நிராகரிக்கப்படுது. ஆனால் வந்து முதல்ல பண்ண உடற்கூறாய்வு அறிக்கையிலேயே அந்த இடுப்பு எலும்புகள் நெஞ்செலும்பெல்லாம் ஒடிக்கப்பட்டதே அது குறிப்பிடப்பட கிடையாது. பெல்விஸை பற்றி குறிப்பிடல, ஸ்வாப் டெஸ்ட் எடுத்தா சொல்லலை.
ம் ம் ம்
அப்போ இது சந்தேகம் வந்து நீங்களே இன்னொரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் போட்டு ரெண்டாவது முறையாக உடற்கூறாய்வு பண்ண சொல்றீங்க.
ம்
செல்வி தரப்பில் கேட்கப்பட்ட கோரிக்கை வந்து ஏற்கப்படலை.
ம்
ரெண்டாவது கொடுத்தா அந்த அறிக்கையும் ஜிப்பர்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணுறீங்க.
ம்
அப்போ உடற்கூறாய்வு அறிக்கையில் வந்து இருக்கக்கூடிய 3 அறிக்கைகள் மொத்தம் இருக்குது. இதுவே சந்தேகத்துக்கிடமானதா இருக்குது ஒன்று. அடுத்தபடியாக 2 ஹைகோர்ட்டில் கொடுத்த தீர்ப்பில் வந்து ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வச்சு தான் கொடுத்துருக்கீங்க. போலீஸ் கொடுத்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் சூசைடுன்னு சொல்கிறாங்க 2 பேருமே.
ம்
அப்போ விசாரணையே முடிவாகாம வந்து போலீஸ் கொடுத்த அறிக்கையை வச்சு ஹைகோர்ட் சொன்னது வந்து சரியில்லைங்கிறதுக்காக தான் செல்வி சுப்ரீம் கோர்ட்டில் போய் அங்கே வந்து கவாயும் வந்து MM Sundaresh supreme court judges வந்து இந்த மாதிரி முடிவாக சொல்லக்கூடாது, நீங்கள் இன்வெஸ்டிகேஷனை முடிச்சுட்டு தான் வந்து கருத்து சொல்லணும்னு சொல்லி அந்த ஆப்சர்வேஷனை நீக்க சொல்கிறாங்க வந்து. அப்போ அதுக்கு முன்னாலேயே நீங்கள் charge sheet தயார் பண்ணி இங்கே போட்டிங்க போகிறாமே. அப்போ முன்கூட்டியே திட்டமிட்டு நடந்தது தான் போகிறாமே. ஆகவே தான் ஆட்சேபனை பண்ணிக்கிற போது எங்களுக்கு நாங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டோம். 29 சிடியை ஓப்பன் ஆக முடியலன்னு சொல்கிறீங்க, அதில் எஃப்ஐஆர் காப்பி, அந்த எஃப்ஐஆர் புக்கு இதெல்லாம் கேட்டோம். அது இல்லாமல் செல்ஃபோன் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டோம். இதில் சில டாக்குமெண்ட் தான் கொடுத்தோம், பலதெல்லாம் கொடுக்கல. இந்த நிலையில தான் வந்து விழுப்புரத்துலேருந்து kallakurichi மாறி வந்தது. அங்கே நாங்கள் வந்து பல டாக்குமெண்ட்ஸ் கேட்டு பல வயதாகளுக்கு அப்புறமேல் கடைசியாக இருந்த டாக்குமெண்ட் தான் கொடுத்தாங்க, மற்றெல்லாம் கொடுக்கல. இந்த அடிப்படையில் நாங்கள் வந்து ஆட்சேபனை பண்ணி போட்டோம். இப்போ அவங்க கவுண்டர் போட்டாங்க. இதில் இந்த வழக்கில் வந்து நாங்கள் சொன்னோம் 1 2 3 சொன்னோம். முதல்ல காலை 5:15 மணிலேருந்து 6:15 மணிலேருந்து 11 வரைக்கும் நடத்திருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷனை சப்ரஸ் பண்ணிட்டீங்க ஒன்று. இந்த அம்மாட்ட கேட்டு வாங்குறதுக்கு முன்னாலே நடத்தக்கூடிய அந்த இதை ஏன் சப்ரஸ் பண்ணீங்க? காலையிலேயே எப்படி நீங்கள் பராமரிப்பிற்காக விடுமுறை? மூணாவது டாக்டர்ஸ் கொடுத்த ரிப்போர்ட்லேயே வந்து 3 ரிப்போர்ட்டாக இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டு இருக்குது. 3 அந்த ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட்னு சொல்லக்கூடிய அந்த கடிதம் வந்து சூசைட் நோட்டுங்கிறது வந்து இன்னொரு பொண்ணுடைய நோட்லேருந்து எடுக்கப்படுதே தவிர இந்த பொண்ணு வச்சதாக கிடையாது. அது ஜோப்பில் வச்சுதான் சொல்றது சந்தேகத்துக்குரியமா இருக்குது போறாமே. அப்போ நீதிபதி என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் வந்து அந்த பொண்ணுடைய செல்வி, இந்த ஸ்ரீமதியுடைய கையெழுத்தை ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டாரு. இல்லை, அந்த அம்மா செல்வி ஒத்துக்கலன்னு சொல்லிட்டேன், நம்ம வந்து ஒத்துக்கல. ஆகவே அது சந்தேகத்துக்குரியது, அது ஒரு ட்ரையலில் தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டோம். 2. மூணாவதாக வந்து நீங்கள் வந்து இந்த இதில் வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த மூணாவது டாக்டர் போடாதே பெரிய தப்பாக இருக்குது. ஆக மொத்தத்தில் இது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னா அதை போகிறான் போயிட்டு அதே மாதிரி வந்து அரசு வழக்கறிஞர் பேசினார். நாங்கள் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிச்சிருக்கோம்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த வழக்கை வந்து நான் கூடுதல் விசாரணை பண்ணணும், போலீஸ் போட்ட charge ஷீட்டை செட்டசைட் பண்ணுன்னு சொன்னோம். அவர் வந்து எனக்கு இப்போ தான் அவர் வந்து 4 நாள் தான் ஆச்சு அவர். நான் இருந்தாலும் ஆவணங்களை பூராத்தையுமே நான் அவருக்கு படிச்சிடுறேன். நீங்களும் வந்து கூடுதலாக எதாவது இருந்தால் கூட நீங்கள் வந்து 11/6க்கு முன்னால் இருந்தால் கொடுங்க. நான் 11/6/2024 தேதி முடிவோ அல்ல அதுலேருந்து ஒரு டேட் போட்டு முடிவே நான் சொல்லிடுவேன் நான் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டார். இதான் நடந்தது.
திங்கக்கிழமை காலையிலையா சார் அது?
எதுங்க?
இது வழக்கு வந்தது திங்கக்கிழமை காலைங்களா?
நேற்று.
நேற்று என்ன செவ்வாய்க்கிழமை?
ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை மணிக்கு வந்தது? எத்தனை மணிக்கு க்ளோஸ் ஆச்சு இந்த வழக்கு?
காலையில் நான் 6 மணி 12 மணி 12 12:30 இருக்குங்க.
இந்த 1.5 மணி நேரத்தில் நீங்கள் எப்படி தொகுத்திருப்பீங்கன்னு மக்களுக்கு எல்லாம் தெரியும் சார், இந்த முந்தைய வழக்குகளோட வெற்றி வச்சு.
ஒரு மணி காட்டணும். அது வந்து
ஆனால் இந்த வழக்குடைய தீர்ப்பு எப்படி வரும் அப்படிங்கிறது ஒரு யூகிக்க முடியுதா?
அதெல்லாம் இப்போ நான் சொல்லவே முடியாது, சொல்லக்கூடாது. நான் நீதிமன்றம் பரிசீலனை அவரே பல பல டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிருக்காருலாம்.
ஆஹா.
அதை பரிசீலனை பண்ணி தான் சொல்லுவேன் இருக்காரு. அதனால் அது வந்து அவருடைய டிஸ்கிரிப்ஷன் பவர் அப்ரிசியேஷன் அது வந்து அவருது.
Correct sir.
நாம் இன்னும் கூட வந்து எழுத்துப்பூர்வமாக கூட
நம்ம பண்ண வேண்டிய வேலையை நம்ம பண்ணிட்டோம், அவர் பண்ண வேண்டிய வேலையை அவர் பண்ணுவாருன்னு சொல்ல வரீங்க.
அவரும் பண்ணிட்டாரு. அப்போ நீதிமன்றம் வந்து இன்னும் கொஞ்சம் பரிசீலனை பண்ணி இருதரப்புலையுமே ஏதாவது கொஞ்சம் கூடுதலாக எழுத்துப்பூர்வமான வாதங்கள் இருந்தால் கூட கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் இப்போ 11/6 வரைக்கும் வெயிட் பண்ணணும் இல்லையா?
சந்தேகம் இருந்தால் கேட்குறேன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். ஆமாம் ஆமாம். எதுங்க? ஆமாம், 11/6.
அதில் நம்ம இன்னொரு தடவை ஆர்கியூமெண்ட் இருக்கும், அப்படி இல்லைனாக்கா
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்குது. அவர் சந்தேகம் கேட்டான்னா நான் போய் கிளாரிஃபை பேசுகிறேன்.
பதில் சொல்லணும். ஓகே.
ஸோ இதுதான் நேற்று கோர்ட்டில் நடந்தது. இப்போ பாப்பா மோகன் சார் சொன்னது வந்து மக்களுக்கு வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது விரிவாக புரிஞ்சிருக்கும். ஸோ 11/6 என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா, இல்லை வேறு ஏதாவது உங்கள் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தோணுதுன்னா, இந்த பாயிண்ட்டை எடுத்து வச்சிருக்கலாம் அப்படின்னு தோணிச்சுன்னா அதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அப்டேட்டோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.